கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. மாதத்தின் இறுதி நாளில் இருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் இறைவன் எவ்வளவோ நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார். கடவுளுக்கு முழு மனதோடு நன்றி சொல்வோம். அவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்ப்போம். இத்தகைய நன்மைகளை வரவிருக்கிற புதிய மாதத்திலும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரிடத்திலே சிறப்பான விதத்தில் ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, அனைத்து நன்மைகளுக்கு ஊற்றானவரே, எங்களை கண்ணின் மணி போல அனுதினமும் காத்து வருகிறவரே, உள்ளம் கையில் பொறித்து வைத்து ஆண்டவரே பெயர் சொல்லி அழைத்தீரே. உம் பார்வையில் நான் விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன் என்பதை மீண்டும் மீண்டும் ஆண்டவரே அறுதியிட்டு சொல்லி எங்களை விலையேற பெற்றவர்களாக, மதிப்பு மிக்கவர்களாக நடத்துகிறவர் நீர் ஒருவரே அப்பா. உமக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் தூய இருதயமே, இன்று எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் தூய இருதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் தூய இருதயத்தின் அன்பு எங்கள் குடும்பத்தில் நிறைந்திருப்பதாக. உமது தூய இருதயத்தின் இரக்கம் எங்கள் உள்ளத்தில் எப்பொழுதும் வேரூன்றி நிலைத்திருப்பதாக. உமது தூய இருதயத்தின் மன்னிப்பு எங்கள் அன்றாட வாழ்க்கையில் எங்கள் உறவுகளுக்கு மத்தியில் செயல்படுவதாக. இயேசுவே, இந்த நாளையும் இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் உம் திருப்பாதம் ஒப்பு கொடுத்து நன்மைகள் செய்யவும் நல்ல ஆசீர்வாதத்தோடு வாழவும் வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமீன்.